உதாரணம் சொன்னா ஆஹ், பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்குற பைத்தியக்கார வைத்தியனுக்கு வைத்தியம் வச்சு.
ஆ, பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கே பென், வேற ஏதாவது சொல்லுங்களேன்.
சரிங்க. ஆம், வாழைப்பழம் வழுக்கி ஒரு கிழவி வழியில் நழுவி விழுந்தார்.
ஆ, சொல்லும் போதே வார்த்தையெல்லாம் வழுக்கி விழும் போல இருக்கு. ரொம்ப கஷ்டமான போட்டி தான் நினைக்கிறேன்.
இது வந்து நம்ம நம்ம மினசோட்டா தமிழ் மக்கள் வந்து நல்லா சொல்லுவாங்க. அவங்களுடைய அந்த ஒரு ரசிக்கக்கூடிய ஒரு நல்ல நிகழ்ச்சி நம்ம எல்லாரும் சேர்ந்து பார்க்கலாம் வாங்க.
வணக்கம். இந்த போட்டியில பத்து பேர் கலந்துக்க போறாங்க. திரு பாண்டியன் அவர்கள், திரு பார்த்திபன், திரு சத்யமூர்த்தி, திரு கார்த்திகேயன், திருமதி சக்தி, செல்வி ஸ்ருதி, திரு சிவாராஜா, திரு பாரி, திரு கோ மற்றும் திரு வெங்கடேஷ் அவர்கள். இந்த போட்டியில மூன்று சுற்று இருக்கு. முதல் சுற்று வந்து மொழிபெயர்ப்பு சுற்று. இந்த மூன்று சுற்றுலையும் எல்லா போட்டியாளர்களுக்கும் ஒரு நிமிடம் கிடைக்க போகுது. அந்த ஒரு நிமிடத்துல முதல் சுற்று வந்து மொழிமாற்று சுற்று. மொழிமாற்று சுற்றுல போட்டியாளர் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை வந்து ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்து சொல்லணும். ஒரு நிமிடத்துல எத்தனை வார்த்தைகளை மொழிபெயர்க்கிறாங்களோ அதுபடி அவங்களுக்கு மதிப்பெண். இரண்டாவது சுற்று வந்து நாச்சுழலும் சொற்றொடர் சுற்று. உதாரணத்துக்கு, இது யாரு தைச்ச சட்டை, எங்க தாத்தா தைச்ச சட்டை, யாரு தைச்ச சட்டை, இது எங்க தாத்தா தைச்ச சட்டை அப்படிங்கிறத ஒரு ஒரு நிமிஷத்துல எத்தனை தடவை அவங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாங்களோ அத்தனை மதிப்பெண்கள் அவங்களுக்கு கிடைக்கும். இரண்டாவது மூன்றாவது சுற்று வந்து ஒரு நிமிட சொற்பொழிவு. நமது மதிப்புக்குரிய சிறப்பு விருந்தினர் கொடுக்க கொடுக்கிற ஒரு தலைப்புல அந்த ஒரு நிமிஷத்துல அந்த அந்த தலைப்புக்கு ஒட்டி ஒரு உரையாற்றணும். முடிந்த அளவு தமிழ் மட்டுமே உபயோகித்து சொற்பொழிவாற்றணும். ஒவ்வொரு ஆங்கில வார்த்தைக்கும் நெகட்டிவ் மதிப்பெண்கள். ஸோ அதுபடி ஸ்கோரிங். போட்டியின் இறுதியில் மதிப்பெண் கழிக்கப்படும். போட்டியின் இறுதியில் வெற்றி பெறுபவருக்கு கேடயம் வழங்கப்படும். இப்போ போட்டிக்கு போகலாம்.
பெரும்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய ஆன்றோர் பெருமக்களே வணக்கம். சின்ன குழந்தைகளுக்கு போட்டி நடத்தி எனக்கு பழக்கம். இங்க கொஞ்சம் பெரிய குழந்தைங்களுக்கு நடத்த வேண்டியதா இருக்கு. ஆனாலும் போட்டியும் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் சிரமமான போட்டி தான். ஏன்னா வெளிநாடுகள்ல புலம்பெயர் வாழ் தமிழர்கள் வந்து அன்றாட பழகு மொழியா உங்களுக்கு தமிழ் இல்லாம இருக்கும் பொழுது அந்த தமிழ் உங்களுடைய நாக்கில் எந்த அளவுக்கு படிஞ்சு போயிருக்கு, உங்களுடைய மூளையில எந்த அளவிற்கு அது தங்கி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த மேடை. உண்மையிலேயே ரொம்ப குமார், கிருஷ்ணமூர்த்தி, ஆஹ் நம்முடைய சிவானந்தம் எல்லாருமே சேர்ந்து கடினமான ஒரு போட்டியா இதை தயார் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க. நான் ஒரு பதினெட்டு நாட்களாக வட அமெரிக்கா முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு. இந்த மினியாபோலிஸ் மினிசோட்டா நகரத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பாக, இந்த தமிழ்ச்சங்கத்தினுடைய சிறப்பாக நான் கருதுவது, இளைஞர்கள் எல்லாம் கூடி வருங்கால தலைமுறைக்காக நீங்கள் எங்கள் சங்கத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள். அதை நான் வேற எங்கேயுமே பார்க்காத ஒரு கூறு. எல்லாம் ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயது கடந்ததற்கு பிறகு ஐயோ நம்ம சமூகத்துக்கு நம்ம ஏதாவது செய்யணுமேங்கிற தவிப்பு இருக்கிற பெரியவங்களை நான் பார்த்திருக்கேன். ஆனா அந்த நிலைக்கு வர்றதுக்கு முன்னாலேயே நாம் வாழுகின்ற தலைமுறை, வாழும் தலைமுறை பற்றி யோசிக்கக்கூடிய மிக மிக சுகாதாரமான சிந்தனை கொண்ட இந்த தமிழ்ச் சங்கத்துல நான் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதிலும் அதற்கு பிறகு பேசுவதிலும் மெத்த மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? நீங்க கொஞ்சம் குழந்தைகளை கொஞ்சம் உங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருங்கள். ஏனென்றால் குழந்தைகளுடைய கவனம் சிதறுகின்ற பொழுது நிகழ்ச்சியை முழுமையாக மற்றவர்கள் கேட்பதற்கு கொஞ்சம் தடையாக இருக்கலாம். தவிர்க்க முடியாததுதான், ஆனால் கட்டுப்படுத்தலாம். உங்கள் பிள்ளைகள் உங்கள் அருகாமையில் இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். நிகழ்ச்சிக்கு போறவங்க, இது வந்து கலைச்சொல் சுற்று. நான் ஒரு ஆங்கில சொல் கொடுப்பேன். அந்த ஆங்கில சொல் இந்த பக்கமா ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்படும். யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு மதிப்பெண். ஆனால் ஆரம்பம் இப்படிதான் வரணும். முதல், இரண்டாவது, மூன்றாவதுன்னு தொடங்கும். அந்த வரிசை பிரகாரம் போகலாம். உடனே சொல்லணும். ஐந்து வினாடிகள். அட்டஸ்டேஷன்,
அத்தாட்சி.
தவறு.
கையெழுத்து பிரதி.
தவறு.
ஒப்புமை.
தவறு.
பாஸ்.
எப்படிங்க எப்படிங்க இப்படிலாம்?
திருப்பி சொல்றீங்களா?
அட்டஸ்டேஷன்.
மறுபடியும் கேட்க முடியல.
அட்டஸ்டேஷன்.
பாஸ்.
தெரியலைங்க.
ஆனா பாஸ் பண்ணா ஃபெயிலா போயிடுவோங்க, இங்க மட்டும்தான்.
ஒப்புதல்.
இல்லை.
பாஸ்.
சான்று.
இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க.
சான்றிதழ் ஒப்புமை.
சர்டிபிகேட்.
சான்றிதழ் ஒப்புமை.
சான்றிதழ்னா சர்டிபிகேட். இன்னும் கொஞ்சம் சுருக்குங்க.
சான்று சாட்சி.
சான்றுனாலே சாட்சி தானே. இன்னும் கொஞ்சம். பார்வையாளர்களுக்கான சுற்று கிடையாது. சொல்லுங்க.
சான்று தான் தெரியுது.
சரி, அவர் அந்த அந்த நெருக்கமா வந்திருக்கிறார், அதற்காக அவருக்கு பாதி மதிப்பெண்கள். சான்றொப்பம். அடுத்ததாக வாய்ப்பு உங்களுக்கு வருகிறது. ரொம்ப எளிமையான வார்த்தை, மைக்ரேஷன். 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 நீங்க தான், உங்க கையில தானே ஒலிபெருக்கி இருக்கு.
மாற்றம்.
ஆ, அடுத்தவங்க.
குடிமாறுதல்.
இல்லை.
இடப்பெயர்ச்சி.
இல்லை. இன்னும் கொஞ்சம் அழகா சொல்லலாம் அதை.
இடமாற்றம்.
இல்லை. அதற்கான கலைச்சொல் இல்ல. உங்களுக்கான வாய்ப்பு முடிஞ்சது.
மைக்ரேஷன்.
ஏங்க என்னங்க இது இப்படி எல்லாம் ஆட்களை வச்சிருக்கீங்க நீங்க?
மீண்டும் உறுதி செய்து கொள்கிறேன்.
ஆ, உறுதி செஞ்சிருங்க.
மைக்ரேஷன்.
அடுத்த வாய்ப்பு சீக்கிரமா.
இடம்பெயர்தல்.
இல்லை.
குடிபெயர்ச்சி.
இல்ல.
புலம்பெயர்தல்.
புலம் பெயர்தல், புலம் பெயர்வு, மைக்ரேஷன். மூன்றாவது உங்களுக்கு வருதுங்க. வாய்ப்பு சீக்கிரமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பாஸ்போர்ட். சத்தமாக கூட முணுமுணுக்கிற கூடாதுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சொல். தெரியுங்க எனக்கு, உங்களுக்கு தெரியாதுன்னு. அடுத்தது வாய்ப்பு அடுத்தவருக்கு போகிறது, அடுத்தவர்களுக்கு போகிறது, அடுத்தவர்களுக்கு, அடுத்தவர்களுக்கு.
கடவுச்சீட்டு. கடவுச்சீட்டு.
கடவுச்சீட்டு சரியாக பதில் கூறியிருக்கிறார். அடுத்ததாக நீங்க இவருக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து வச்சிருக்கிறீங்க. தப்பு தப்பா பேசிட்டு இருக்கிறார் அப்பத்துல இருந்து. அவருக்கு அந்த வாய்ப்பு போகுது. ரொம்ப முக்கியமானது அவருக்கு, அவருக்கு இல்ல நம்ம எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமானது விசா.
நுழைவுச்சீட்டு, வெளிநாட்டிற்கான நுழைவுச்சீட்டு.
அப்படி பார்த்தா மார்க் கொடுத்துருவோமா? அடுத்தவர்களுக்கான வாய்ப்பு
அந்த சொல் என்னன்னு மிஸ் பண்ணிட்டேன்.
என்னங்க?
அது என்ன சொல்?
விசா.
நுழைவு அனுமதி. நுழைவு அனுமதி.
இல்லைங்க.
நானும் அதாங்க நினைச்சிருந்தேன்.
ஆனா ரொம்ப குறும்புக்கார ஊர் தான் இது, ரொம்ப குறும்புக்கார ஊர். அடுத்தது
அதிகார அனுமதி.
இல்லை, நான் சொல்லட்டுமா? இங்க யாராவது இருக்கிறீங்களா? குமார் சொல்லணுமா? ஆ, வெங்கடேஷ் சொல்ல சொல்லணுமா? ஏன் அது அவர் தானே எழுதினாரு, அவர் எப்படி சொல்லுவாரு? அதெல்லாம் அவருக்கு கிடையாது. அவர் கூட்டிட்டு வந்தாரா உங்களை? ஆ, இவங்க ரெண்டு பேருக்கும் குட், நல்ல வேலைங்க. வெங்கடேஷ் ஆன் பண்ணு. இல்லையா? என்னங்க நீங்க அவங்களுக்கு வாய்ப்புகளை கேட்டு கொடுத்தீங்க, அவங்க மறுத்துட்டாங்க. விசா என்றால் புகவு சீட்டு. புகவு சீட்டு. குழந்தைகளே, நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். வருங்காலத்தில் இப்படிப்பட்ட வாய்ப்பு உங்களுக்கு வருகின்ற பொழுது இதை நினைவு கொண்டு நீங்கள் பரிசுகளை வெல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் விசா என்கின்ற சொல் வருகின்ற பொழுது அதை தமிழ்படுத்த வேண்டும் என்றால் புகவு சீட்டு என்று சொல்லுங்கள். அடுத்தது, இப்போ ஒரு நிகழ்ச்சி பார்த்தோம் இல்லையா? ஆர்கியாலஜி. ஆர்கியாலஜி
பாஸ்.
தொல்பொருள். எங்க அவர் ஐயா? எங்க கொடுக்கலாமா ஐயா? இல்ல, கொடுக்க முடியாது. தொல்லியல் கொடுத்துடலாமா? தொல் ஆராய்ச்சி என்கின்ற சொல்லோடு சேர்ந்து வெங்கி போன்றவர்கள் இந்த மினிசோட்டா நகரத்தில் நல்ல சொல்லை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அது ஏற்கனவே பழகு தமிழில் இருக்கும் சொல் அகழ்வாராய்ச்சி.
சொல்லலாம். தொல் என்றால் தொன்மையானது, தொன்மையான பொருட்களை ஆராய்ச்சி செய்வது. அகழ்வாராய்ச்சி என்றால் அது புதைக்கப்பட்டிருக்கின்ற நேரத்தில் அதை அகழ்ந்தெடுத்து ஆராய்ச்சி செய்வது. உங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு. அடுத்த வாய்ப்பு உங்களுக்கா? ஆஹ் என்னங்க ரொம்ப சீக்கிரமா அவங்க மறுபடியும் பிரைஸ் வாங்கிடுவாங்க போல இருக்கு. இல்லைங்க, ரொம்ப எளிமையான சொல் ஜூஸ். ஜூஸ். பானம். வாய்ப்பு அடுத்தவர்களுக்கு செல்கிறது.
சாறு.
சாறு சரியான சொல். அடுத்தவர்களுக்கு உங்களுக்கே வாய்ப்பு வருகிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆங்கிலத்தில் ஒரு ஒரு ப்ராவர்ப், ஒரு பொன்மொழி இருக்கிறது, we cannot step the river twice. வாழ்க்கையில் ஒரு முறைதான் வாய்ப்பு வரும், அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கான வாய்ப்பு இப்ப செம்மொழி மாநாடு நடந்ததுக்கு அப்புறமா எங்கள் சென்னை தெருக்களிலும் தமிழகத்து தெருக்களிலும் இந்த சொல் அடிக்கடி காண கிடைக்கிறது. பேக்கரி. பேக்கரி.
ரொட்டிக்கடை.
அவங்க சின்ன வயசுல கிராமங்கள் அதை பார்த்திருக்கிறார். ஆனால் ரொட்டி கடை என்பது அல்ல அதற்கான சரியான பாஸ்.
அடுமனை.
அடுமனை என்பது சரியான சொல். வாழ்த்துக்கள், வாழ்த்து. அடுத்ததாக உங்களுக்கு மிக எளிதான வாய்ப்பு, ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீம் இல்லையா? சொல்ல வாய்ப்பு வரும்போது சொல்லு. வாய்ப்பு வரும்போது சொல்றது இல்ல, அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு வரும்போது இவர் வெங்கடேஷ் எந்த ஊருக்காரர் இவர்? உங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் இருந்தா கொஞ்சம் கீழே இறங்கின அப்புறம் கவனிங்க இவரை.
குளிர்கடை.
அது அந்த வாய்ப்பு அவருக்கானது, உங்களுக்கானது இல்லை. அது சரியான சொல்லாக இருந்தாலும் மதிப்பெண் அளிக்கப்பட மாட்டாது.
பனிக்கூழ்.
பனிக்கூழ் என்பது சரியான விடை. என்னங்க அவரு அசத்துறாரு. ரைட். அடுத்ததாக அடுத்த வாய்ப்பு உங்களுக்கு தான் வருகிறது. இது இந்த கலைச்சொல்லாக்க இந்த வார்த்தைகளை பார்க்கின்ற பொழுது ஒரு கலைச்சொல் என்னை மிக மிக கவர்ந்தது. அந்த கலைச்சொல் தான் நான் முதல் முதலில் கேட்கிறேன். அதை இதைத்தான் இந்த சொல்லுக்கு வைக்க வேண்டும் என்பது என்னை போன்றவர்களுடைய விருப்பமாகவும் இருக்கும். அந்த சொல் அவருக்கு வருகிறது. கேப்சியூல். கேப்சியூல். கேப்சியூல்.
மாத்திரை.
மாத்திரை இல்லை. அவருக்கு வாய்ப்பு
மூடிய மாத்திரை.
இல்லை. நல்லதா இருக்கு மூடிய மாத்திரை, அது கிடையாது. உங்களுக்கு ஒலிபெருக்கி உங்ககிட்ட கொடுங்க.
குமிழ்.
குமிழ் என்பது சரியான கலைச்சொல் அல்ல.
அடைப்பான்.
அடைப்பான் சரியான சொல் அல்ல.
மருந்து.
மருந்து என்பதும் சரியான சொல் அல்ல.
சிறு குமிழ்.
சிறு சிறு குமிழ் என்பதும் தொடர்புடைய கலைச்சொல் அல்ல.
குமிழ்.
மூடி மூடி என்பதும் அல்ல.
தெரியல. மருந்து கூடு.
மருந்து கூடு என்பது இல்லை, கிடையாது. ரொம்ப அழகா இதை யார் வடிவமைத்தார்கள் என்று தெரியாது. பின்னால் ஒருவர் கை உயர்த்துகிறார். குப்பி என்பதும் சரியான சொல் கிடையாது. கேப்சூல் என்பதற்கு முகிழம், முகிழம் என்று சொல்லுகிறார்கள். முகிழ்த்தல் என்றால் மூடி இருத்தல். அந்த மூடி இருத்தல் என்கின்ற அந்த பயன்பாட்டிற்குரிய அந்த மாத்திரைக்கு முகிழம் என்று தந்திருக்கிறார்கள். அற்புதமான கலைச்சொல். அடுத்ததாக வாய்ப்பு முகிழம். அடுத்ததாக ரொம்ப எளிமையான சொல்லையா, நீங்க நேரம் முடிஞ்சதுன்னா ஆஹ் ரொம்ப எளிமையான சொல். அது இல்லாம நம்மளால எல்லாம் இப்ப வாழ முடியறது இல்ல. அந்த அளவுக்கு நம்ம வசதி ஆயிட்டோம் சிந்தனை அளவுல. Air conditioner.
குளிர் சாதனம்.
இல்லை, இல்லை, கொடுத்துருங்க வெங்கடேஷ்.
குளிரூட்டும் பெட்டி.
கிடையாது,
குளிர் சாதன பெட்டி.
கிடையாது.
குழு பெட்டி.
குழு குழு பெட்டி இல்லை.
குளிப்பான். குளிர்
கொஞ்சம் அவர் வித்தியாசமா தான் இருக்கிறாரு. குளிர்பான் இல்லை, இல்லை,
மாசி குளிர் சாதன பெட்டி.
கிடையாது. அப்ப ரெஃப்ரிஜிரேட்டருக்கு என்ன சொல்வீங்க?
குளிர் பதன பெட்டி.
குளிர் பதனி என்பதுதான் சரியான சொல். அதனால் யாருக்கு மதிப்பெண் கிடையாது. அடுத்ததாக வாய்ப்பு யாருக்கு? வெங்கடேஷ். யாராவது தெரிஞ்சவங்க மட்டும் கை தூக்குங்க, ஏன்னா நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அடுத்ததாக பேப்பர் வெயிட்.
காகித
வாய்ப்பு அடுத்தவருக்கு. யாருக்கு தெரியும்?
காகித இடை.
காகிதம் காப்பான்.
அங்க சொல்லுங்க. காகித சுமை இல்லை. காகித எடை இல்லை. காகித அழுத்தி கிடையாது. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. யாரும் சொல்லலைங்கிறதுனால இல்ல. கலைச்சொல், இந்த கலைச்சொல் அற்புதமான கலைச்சொல், தாழ் தாங்கி. அடுத்தது இரண்டாவது இரண்டாம் உங்களுக்கு வருகிறது ஷோரூம். ஷோரூம்
கடை.
யாருக்கு தெரியும்? சொல்லுங்க. காட்சி அறை. காட்சி அறை இதை விட சிறப்பா கிடையாது.
காட்சி காட்சி பொருள்.
காட்சி அகம். காட்சி அகம். காட்சி அகம், காட்சி அறை. இந்த இரண்டு சொற்களில் காட்சி அறை என்பது கொஞ்சம் பக்கத்தில் வருகிறது. அதனால் அவருக்கு பாதி மதிப்பெண் கொடுக்கலாம். காட்சி கூடம். அடுத்ததாக எலக்ட்ரிக்கல். எலக்ட்ரிக்கல். அடுத்த வாய்ப்பு
மின்சாரம், மின்சார பொருள்.
யாரேனும் சொல்லுங்க. மின் சாதனம் இல்லை.
பொருட்கள்.
மின் பொருட்கள். எலக்ட்ரிக்கல் இல்லை. மின் பொருளகம். மின் பொருளகம். அடுத்தது வாய்ப்பு எலக்ட்ரானிக்ஸ்
மின்னணு, மின்னணு சாதனம், மின்னணு சாதனம்,
இல்லை. ஆ சொல்லுங்க. மின்னணு எலக்ட்ரானிக்ஸ். எலக்ட்ரானிக்ஸ்.
மின்னணு பொருள், மின்பொருள், மின்னணு பொருட்கள்,
மின்னணு பொருள். மின்னணு பொருள்.
மின்னணு பொருள் துறை,
இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வாங்க.
மின்னணு பொருட்கள்.
மின்னணு பொருள். பாதி மதிப்பெண் கொடுக்கலாம் அவருக்கு. மின்னணு பொருள் அகம், எலக்ட்ரானிக்ஸ். அடுத்தது இது ரொம்ப சீக்கிரமா சொல்லுங்க. உங்களுக்கு பாப்பா நீங்க உடனே சொல்லுங்க. ஸ்டாண்ட்.